திரு அண்ணாமலை அவர்கள் இளைஞர்களை பெரும் அளவு தன் பக்கம் ஈர்த்திருக்கிறாரு. அவர் வந்து பாஜக மூத்த தலைவர்கள் வந்து அவர் மேல அதிருப்தியில இருக்கிறாங்க. அவர் தனி கட்சி ஆரம்பிக்க போறாரு.
அண்ணாமலை நேரில் பார்த்துருக்கிறாரு. பார்த்து நிறைய பல ரகசிய ஆலோசனைகள் அங்கே நடக்கப்பட்டதாக தெரியுது.
அவரு திரு விஜய் அவர்கள், அதே போல அமமுக, தேமுதிக எல்லாம் வரக்கூடிய தேர்தலை சந்திப்பாங்கிற ஒரு
இது ஒரு முக்கிய நிகழ்வு. எனக்கே ஷாக்கு தான். அண்ணாமலை டீம் போய் பார்த்துருக்குறாங்க. பார்த்தும் பல பல கருத்துக்கள் பரிமாறப்பட்டிருக்குது. விஜய் இழுத்து போடுறதுக்கு பார்க்குறாங்க. என் போன்ற மோடி சப்போர்ட்டர்ஸோட வியூ என்னன்னா,
Matrukural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
கரூர் சம்பவத்துக்கு அடுத்து கூட்டணிகள் மாறுமா உடையுமா அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி பெருசா எழும்பிக்கிட்டு இருக்கு தமிழக அரசியல்ல. உங்களுடைய பார்வையில வரக்கூடிய நாட்கள்ல தமிழ்நாடு அரசியல் எப்படி மாறும், கூட்டணிகள் எப்படி மாறும்?
கூட்டணி எல்லாம் பொங்கலுக்கு பிறகு தான் முடிவாங்க தம்பி.
ம்.
இப்போ எல்லாம் ஸ்பெகுலேஷன் தான், யூகங்கள் வதந்திகள் தான்.
ம்.
மக்களவை தேர்தல் முடிஞ்சு நியர்லி 1 இயர் ஆகுது. அந்த 1 இயர் தாண்டுது.
ம்.
அந்த மக்களவை தேர்தல் முடிவுக்கு பிறகு நடந்த அரசியல் மாற்றம்ங்கிறது, பாஜக கூட எந்த காலமும் கூட்டணி இல்லை. பாஜகவோட கூட்டணி சேர்ந்தால் 18% கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு எதிராக போயிடும். 2021 தோக்கிறதுக்கு காரணம் பாஜக தான். இப்படியெல்லாம் சொன்ன எடப்பாடி பழனிசாமி, அதுவும் மக்களவைத் தேர்தலின் போது காங்கிரஸும் பாஜகவும் தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத அணி, தேசிய கட்சிகளால் தமிழ்நாட்டுக்கு எதுவும் நன்மை இல்லைன்னு சொன்னவர் திடீர்னு பாஜக கூட்டணியில் வந்துட்டார்.
ம்.
இது ஒரு முக்கிய நிகழ்வு. எனக்கே ஷாக்கு தான்.
ம்.
வருவார் நான் நினைக்கவே இல்லை. உங்கள்கிட்ட நான் சொல்லியிருப்போம்ல, வரமாட்டார், அவர் பெரும்பான்மை தமிழ் சமுதாயத்தை சேர்ந்தவர், உறுதியானவர்னு அவர் வந்துட்டார்.
ம்.
பாஜகவும் மக்களவைத் தேர்தல் டைம்லேயே கதவு திறந்திருக்கு, ஜன்னல் திறந்திருக்குன்னு சொன்னவங்க அண்ணாமலையை தூக்கி போட்டுக்கிட்டு இவருக்கு வருகையை ஏற்றுக்கிட்டாங்க.
ம்.
இதுதான் இங்கே நடந்த ஒரு விஷயம். அவர் ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறாங்க, இவங்க 2 ஸ்டெப் எடுத்து வச்சு ஒரு அணி அமைஞ்சிருக்கு.
ம்.
இதை தாண்டி வேற எந்த மூவும் வரல. திமுக அணி இன்டாக்ட். seeman 2024 அரசியல் ஸ்டாண்டிலே அவர் இருக்கிறார். விஜய் அவர் 24 கேண்டிடேட் போடலை, விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்கில் கேண்டிடேட் போடலை. 26 என்ன செய்கிறாருன்னு பார்க்கணும். இதுதான் இன்னைக்குள்ள ஒரு சூழல். இதில் விஜய் மையமாக வச்சு வதந்திகள் ரெக்க கட்டி பறக்குது. விஜய் கட்சிக்காரங்க எடப்பாடி கூட்டத்துக்கு போய் கொடியாட்டுறதை மறுக்கல அவர்.
ம். ஆமா, இது வரைக்கும் மறுக்கல.
அது மட்டும்தான். மற்றபடி பாஜக நயினார் நாகேந்திரன் எவ்வளோ பேசியும் அங்கே மதுரையில் போய் யாரும் தவெக கொடியை காட்டலை, இங்கே காட்டியிருக்காங்க.
ம்.
அது விஜய்க்கு நெகட்டிவ் பொலிட்டிக்ஸ் காரணமாக விஜய் தரப்போட ரகசிய உத்தரவு காரணமாக நமக்கு தெரியல.
ஆனா நேத்து திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பிரஸ் மீட்ல சொல்லும்போது எங்களுடைய ஆட்சி அமையும், அந்த நேரத்துல கரூர் வந்து துடைத்து எறியப்படும் அப்படின்னு மறைமுகமா ஒண்ணு, எங்களுடைய ஆட்சி எங்களுடைய தலைமை அப்படிங்கிற மாதிரி அதை நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா?
இது எடுத்துக்க முடியாது.
ம்.
உனக்கு தைரியம் இருந்தால் மாற்றுக் கட்சி இதுக்கு எங்கள் கட்சிக்காரங்க போய் கொடி காட்டுற தவறுன்னு சொல்லணும்.
ம்.
அது உனக்கு தவறு, உனக்கு அது தைரியம் இல்லை. அப்போ உன் தொண்டனை உனக்கு கட்டுப்படுத்த முடியல, கட்டுப்பாடற்ற தொண்டனாக இருக்கிறான்.
இப்போ இன்னொரு கேள்விங்க என்னன்னா, திரு அண்ணாமலை அவர்கள் இளைஞர்களை பெரும் அளவு தன் பக்கம் ஈர்த்திருக்கிறாரு. அவர் வந்து பாஜக மூத்த தலைவர்கள் வந்து அவர் மேல அதிருப்தியில இருக்கிறாங்க. அவர் தனி கட்சி ஆரம்பிக்க போறாரு. அவரு திரு விஜய் அவர்கள் அதே போல அமமுக தேமுதிக எல்லாம் வரக்கூடிய தேர்தலை சந்திப்பாங்கிற ஒரு வியூகமும் சில நபர்களால பேசப்படுதா?
இதெல்லாம் வதந்திகள், ரெக்க கட்டி பறக்கும், பேசப்படும். இது மட்டும் உண்மை. 2 ரெட்டலைக்கு ஒரு தாமரை தன்னோட பலத்துக்கு ஏற்ற சீட்டு கொடுக்கலன்னா அண்ணாமலை ரிவோல்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது. நேற்றைய தினம் முந்தைய தினம் நடந்த நயினார் நாகேந்திரன் யாத்திரையில் டாக்டர் தமிழிசையை புறக்கணிச்சிட்டாங்க. உள்கட்சி அது நான் என்னன்னு நம்ம சொல்ல தேவையில்லை, புறக்கணிச்சிட்டாங்க. புறக்கணிச்சவங்களை வந்து அண்ணாமலை நேரில் பார்த்துருக்கிறாரு. பார்த்து நிறைய பல ரகசிய ஆலோசனைகள் அங்கே நடக்கப்பட்டதாக தெரியுது. அதே மாதிரி பொன்னாரும் வந்து எடப்பாடி தலைவர், எடப்பாடி முதல்வர்னு சொன்னால் 6 சீட்டும் தோக்குங்கிற லெவலில் தான் இருக்கார். பொன்னார் ஒரு பெரிய பேக்கிங் உள்ளவர். கன்னியாகுமரி மாவட்ட பாஜகன்னா அது பொன்னார் தான்.
ம்.
அவர் தான் அத்தனை தடவை நின்றுருக்காரு. அவர் தான் அந்த கட்சிக்கு உருவமாட்டும் இதாட்டும் இருந்துட்டு இருக்கிறாரு. அவரும் அப்படி ஒரு ஒப்பீனியனில் இருக்கதாட்டு தகவல்கள் வருது. இதில் இது வெளிப்பட நேற்று சைதாப்பேட்டை கோர்ட்டை முடிச்சுக்கிட்டு டாக்டர் தமிழிசையை அண்ணாமலை டீம் போய் பார்த்துருக்குறாங்க. பார்த்தும் பல பல கருத்துக்கள் பரிமாறப்பட்டிருக்குது. எனக்கும் தவறுகள் வந்தது, எல்லாத்தையும் நான் வெளிப்படையாக சொல்ல முடியாது.
ம்.
ஸோ அந்த நகர்வுகள் வந்து எடப்பாடி கிட்ட ஏமாந்துடக்கூடாது, விஜயை காட்டி நம்ம சீட்டை குறைச்சிடக்கூடாது, நம்ம பலத்துக்குரிய சீட்டை வாங்கணுங்கிறதான் அவங்களோட நோக்கம்.
ம். இப்ப அப்படி பாஜக கேட்கக்கூடிய அந்த சீட்டை திரு எடப்பாடி அவர்கள் கொடுக்கல அப்படின்னா கூட்டணி உடைவதற்கு வாய்ப்பு இருக்கா?
உடையதுக்குள்ள வாய்ப்புகள் குறைவு. எடப்பாடி பழனிசாமி கொடுக்காம ப்ளே பண்ணக்கூடியவர் தான். விஜயை காட்டி பாஜகவையும் பாஜக காட்டி விஜயும் ப்ளே பண்ணக்கூடிய ஒரு சமர்த்தர் தான் எடப்பாடி பழனிசாமி. அதில் எவ்வித மாற்று கருத்துக்கும் யாருக்கும் இடம் இருக்க முடியாது. ஸோ இந்த விஷயம் எப்படி நகருதுங்கிறத பார்க்கணும். இப்போ வந்து நயினார் நாகேந்திரன் மற்ற பல பாஜக தலைவர்கள் விஜய் இழுத்து போடுறதுக்கு பார்க்குறாங்க.
ம்.
ஆனால் என் போன்ற மோடி சப்போர்ட்டர்ஸோட வியூ என்னன்னா, விஜய் தனிச்சேன்னு கட்டு, தன்னோட பலத்தை காட்டட்டு. தோத்து போனவங்கெல்லாம் 2029 98 வாஜ்பாய் தலைமையில் வந்த மாதிரி வந்தால் ஒரு 25க்கு மேற்பட்ட மக்களவை இடங்கள் மோடிக்கு கிடைக்கும். தோத்தவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து தான் ஸ்டாலின் அணியை தோக்கடிக்க முடியுங்கிறது என்னோட கருத்து. அதில் நானே 45% வாக்கு மு க ஸ்டாலின் தலைமைக்கு தெளிவாக கிடைக்குங்கிற கருத்தை தான் நானே முன் வச்சிருக்கிறேன். ஸோ விஜய் தனிச்சு நின்று வாக்கை நிரூபிச்சுக்கிட்டு பாஜக பக்கம் 29ல வர்றது தான் பாஜகவுக்கு கெயின்.
நீங்க வந்து தமிழ்நாடு பாஜக தலைவர்களோடும் அதே போல டெல்லி தலைவர்களோடும் நிறைய தொடர்புல இருக்கக்கூடிய ஆளு, நட்பு ரீதியாகவும் இருக்கிறீங்க, அரசியல் ரீதியாகவும் ஆலோசனை கொடுத்துட்டு இருக்கீங்க. இப்போ தவெகவை ஒட்டி ஒரு பேச்சு அடிபடுது. என்ன அப்படின்னா, டெல்லியில திரு ஆதவ் அவர்கள் முகாமிட்டதை பாஜக கூட பேச்சுவார்த்தைக்கு தான் அப்படின்னு சொல்லியும் சொல்றாங்க. இல்ல காங்கிரஸ் சைடு தான் அவர் மூவ் பண்ணாருன்னு சொல்றாங்க. உண்மை என்ன சார்? எங்களுக்கு நீங்க சொல்லுங்களேன்.
உண்மை, அவர் வந்து வெளிப்படையாக ராகுல் காந்திக்கு சில சப்போர்ட்டை பண்ணியிருக்கிறார். சிஏ எதிர்ப்புன்னு ராகுல் காந்திக்கு ஆதரவாக ஒரு ட்விட்டு, அந்த சார் மேட்டரில் உள்ள எஸ்ஐஆர் மேட்டரில் உள்ள ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. பாஜகவுக்கு அவர் இதுவரை எதிராக தான் இருந்திருக்கிறாரு. விஜய் ஆதரவாக எந்த குரலும் இதுவரை ஒலிக்கலை. அந்த நயினார் நாகேந்திரனோட ஊர்வலத்தை அது யாத்திரையில் கூட தவெக கொடிகளை யாரும் வந்து காட்டலை. ஸோ பாஜக எதிரிங்கிறதுல அவர் உறுதியாக தான் இருக்கிறாரு. பிகைண்ட் the seam வழக்கு, அதில் ஹெல்ப்பு, அது இதெல்லாம் ஆயிரம் இருந்தாலும் அரசியல் ரீதியாக அவர் பாஜக பக்கம் இன்னும் வரல. அதே வேளை எடப்பாடி பக்கம் அவர் போகிறார்.
யாரு போறா?
விஜய்.
விஜய் போறாரு. ஆனா இங்க அந்த மீண்டும் அந்த கொஸ்டின் தான் வருது. ஏன்னா ஆதவ் நேத்து அப்படி பேசும்போது அவர் போறதுக்கான வாய்ப்புகள் வந்து குறைவுன்னு நம்ம எடுத்து
குறைவு கூடுதல் எல்லாம் வேற. மன வலிமை இழந்து எடப்பாடி இடத்துக்குள்ள போய் இவங்க கொடி காட்டக்கூடாது. இது புள்ளி பேச்சுவார்த்தைக்கு பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு, இன்னும் நாங்கள் வர வேண்டாம்னு தான் சொல்கிறோம், தலைமையை கேட்டு வாங்கன்னு சொல்கிறோம், அவங்களா தான் வராங்கன்னு சொல்கிறதும் அது வந்து தவெகவின் ஒரு பலகீனமாக தான் நான் பார்க்குறேன்.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டிருக்கிற ரொம்ப நன்றி.
நன்றி.